ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜோனி குக். இப்போ நீங்கள் பார்த்து நிற்கிறது Chamonix. Chamonix part three போய் நிற்கிது. பார்க்காதவங்க மற்றதெல்லாம் போய் பாருங்கள். பார்ட் ஒன் பார்ட் டூ எல்லாம் போட்டிக்கிறேன். நாம் போக போகிறது Montenvers Mer de கிளாஸுக்கு தான் போக போகிறோம்.
இப்போ இது
அங்கே என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்ன மாதிரியெல்லாம் இருக்குது என்றெல்லாம் ப நான் இப்போ காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் இப்படி நடந்துங்கன்னு தான் போக போகிறோம். நடந்துங்கன்னு போய் ஸ்டேஷனில் ப ரெயின் எடுக்கணும். இதை பாருங்கள், நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பச்சை பசையல் மாதிரி இருக்குது. அதில் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த கம்பி மாதிரி போய்க்கின்னு இருக்குது. வாரத்துக்கும் போகிறதுக்கும் ஒரு கம்பி மாதிரி போய்க்கின்னு இருக்குது. அதில் தான் அந்த கேபிள் போய்க்கின்னு இருக்கும். இப்போ ஒரு சனத்தையும் காணையில் பார்த்தீங்களா, அவ்வளோ இதாக இருக்குது. க அமைதி சூழ்நிலையில் இருக்குது இந்த இடத்த பார்க்க. நாங்கள் வெள்ளனத்தோடு தான் நாங்கள் வெடிக்கிட்டோம். ஏனெண்டா மலைகள் அண்ட் இந்த கிளைமேட் பிரச்சனைன்னு சொன்னபடியால் கொஞ்சம் அவசரம் அவசரமாக நாங்கள் பார்க்கணுன்றதுக்காக இந்த செக்ஷனை நாங்கள் முடிக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இப்போ வெளிக்கிட்டுக்கிட்டே போகிறோம். ஓகே, நாம் இப்போ இடங்களை முதல்ல பாருங்கள். வீடுகள்லாம் எப்படி இருக்குது, ரோட்டில் இருக்கிற எப்படி நீட்டாக வச்சிக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரி செக்ஷன்களை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே போவோம். நாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பிடிக்கும், பத்து பதினஞ்சு நிமிஷம் பிடிக்கும். அவ்வளோ கிட்ட தான் இருக்குது எல்லாமே. எங்கள் நாங்கள் எடுத்த வீடு வந்து எல்லாமே கிட்ட கிட்ட தான் இருக்குது. எதுவுமே நமக்கு டென்ஷன் லேட் ஆகுமேன்றெல்லாம் பிரச்சனையே இல்லை. எல்லாமே கிட்ட கிட்ட இருக்கிறபடியால் எங்களுக்கு அது ஒரு வசதியாகவும் போயிட்டுது. ஏனெண்டா இந்த மாதிரி ரோட்டுகள்லாம் வந்து நம்ம நடக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டமான விஷயம். என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை நமக்கெல்லாம். இப்படி ஏற்றம் இறக்கமான ரோட்டுகள்லாம் நடக்கவே இல்லாது, களைப்பு வந்துடும். அதால் எல்லாமே எங்களுக்கு கிட்டேயே இருந்தது. யாருக்கு வேணுமெண்டா அட்ரஸை சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். இப்போ நான் இது காட்டுறது வந்து கு டஸ்ட்பின் குப்பைகள் போடுறது. வீடுகள் அப்பார்ட் நாம் பரிசுலாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே எல்லா டஸ்ட்பின்களும் போடுவாங்க. அது ஒரு சின்ன ஒரு காவு மாதிரி வச்சு போடுவாங்க. இங்கே வந்து ஒரு வேறு வேறு இடங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இடங்கள்ல இருக்குது. அதில் தான் நாம் கொண்டு வந்து போடணும். அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே எல்லாம் காவுகள்லாம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை செக்ஷன். இப்போ நான் காட்டுறது பார்க்குறது வந்து இதுதான் சென்டர் வந்து கேபிளில் போகிறது. இங்கே தான் பே பண்ணி போட்டு அங்கே போகணும். அதாவது எல்லாமே இன்டர்நெட்டில் தான் பே பண்ணணும். நாங்கள் எனக்கு போக இதில் விருப்பம் இல்லை, பயம் கொஞ்சம். அதால் நான் ஏற்கனவே நீங்கள் நீர்வீழ்ச்சி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பார்த்து உங்களுக்கு விளங்கியிருக்கு நான் பயந்தாங்கோழிண்டு. அதால் எனக்கு பயம் பயத்தில் நான் இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் பண்ணல. என்னோட கூட வந்த புள் என்னோ என்ற பிள்ளைகள் வந்து கொஞ்சம் இதில் இன்ட்ரெஸ்ட் பட்டாங்க போகிறோமாண்டு. எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவங்க நெட்டில் போய் பார்க்கும்போது மூன்று நாள் புக்கிங்காக இருந்தது. அதால் மூன்று நாளைக்குள்ளே நாங்களும் நாலு நாள் அஞ்சு நாள் தான் நிற்போம். அதுக்குள்ளே நாங்கள் இங்கால வந்துடுவோம் இடத்த விட்டு. அதுக்குள்ளே பார்க்க வேண்டியதெல்லாம் நிறைய இருந்தபடியால் இதை நாங்கள் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் இதில் முக்கியமே வந்து இதில் இந்த இந்த விளையாட்டுகள்லேயே நம்ம பார்க்குற விஷயங்கள்லேயே இதுதான் முக்கியமான விஷயமே. அதால் இதை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கே அதை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாட்டம் இருந்தது.
இது வந்து எக்கோல் மியூசிக்குன்னு போட்டிக்கிறாங்க. மியூசிக் சென்டர் போல் படித்து கொடுக்குற இதுகள் போல். ஓகே, அப்படியே போய் இங்கே பாருங்கள், இதுலேயும் வீடுகள் நிறைய. எல்லாம் எட்டி பார்ப்போமா கொஞ்சம். சூப்பர். மொந்தானியும் தெரியுது, மலை சைட்டும் தெரியுது. காலையிலேயே எனர்ஜிக்கோட நல்ல எனர்ஜிக்கோட சுத்த துவங்கி மேலே பறக்க துவங்கிட்டாங்க. சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு. மேலே நிற்கிறபடியால் கொஞ்சம் விளங்க மாட்டிக்கொண்டு ஒன்று தான் விளங்குது. நிறைய பேர் நிற்கிறாங்க. எங்களோட வீட்டில் இருந்துங்கண்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடக்கணும் ரெயின் எடுக்கிறதுக்கு. அப்புறம் ரயிலில் போ ஏறின அப்புறம் நான் திருப்பி உங்களுக்கு வீடியோக்கு வரேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? மலை சைட்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன கொஞ்சம் ஏத்தங்களாகவும் இருக்குது. கொஞ்சம் காலையிலன்றபடியால் ஓகே நடக்கலாம். நல்லா வெயில் அடிக்குது இந்த டைம் இன்றைக்கு. ஓகே, இன்றைக்கு நல்லா வெயில் அடிச்சுக்கின்னு இருக்குது. ஓகே, இல்லை எந்த சைட்டை பார்த்தாலும் நல்ல வடிவாக தான் இருக்குது. எல்லாமே வடிவான மலைகளும் இதுகளுமா கிடக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இந்த இடத்தால நாம் எல்லோரும் போகணும். ஓகே, போவோம் முதல்ல. இதுல எல்லாம் தோட்டம் வச்சுக்கிறாங்க. முன் மலை சைட்டுன்றாலும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதில் பாருங்கள், லீக்ஸ் இங்கே இருக்குது, பீட்ரூட் இருக்குது. அடுத்தது இது ஒரு கோவா மாதிரி இலை உண்டு, ஒரு ஷூ உண்டு. அடுத்தது வந்து ஆமாம், இது என்ன கிரேப்ஸ் மரம் நிற்கிது, கிரேப்ஸ் செடி நிற்கிது.
சூப்பரான செம்பரத்தம்பூ நிற்கிது. நல்ல வே ஒயிட் கலரும் பிங்க் கலர்லேயும் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சன்ஃப்ளவர் அந்த கண்டுகள் நிற்கிது. ஓகே, இது வந்து இந்த இது ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நாம் அதில் தான் போய் ஏற போகிறோம். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ரயின்ஸ் ரெட் கலர் ரயிலில் ஏற போகிறோம். இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். நல்லா குட்டியாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு மணிக்கூடன் வச்சுக்கிறாங்க. ஆ அங்கே த்ரீ வீல் மாதிரி ஒரு சும்மா ஜூஸு தண்ணிகள் கொடுக்குறது வச்சுக்கிறாங்க. அந்த செக்ஷனுக்கெலாம் இந்த சனமாக இருக்குது ரயிலில் போகிறதுக்கு.
நாங்கள் நெட்டிலேயே ஏற்கனவே புக் பண்ணல. இங்கே வந்து நம்ம புக் பண்ணுவோமெண்டு தான் வந்தது. இங்கே டிரெக்டாக எடுப்போமெண்டு, ஆனால் பார்த்தா இன்டர்நெட்டில் தான் புக் பண்ணணுமெண்டு அதில் போட்டிருந்தது.
என்ன எல்லாம் விற்கிறாங்கன்னு பார்ப்போம். சிப்ஸு, தண்ணி,
சரி, அதுக்கு அதுக்குள்ளேயே நாங்கள் டக்குன்னு என்ன செஞ்சோம், இன்டர்நெட்லேயே புக் பண்ணிட்டோம்.
ஜூஸுகள் அதுகெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இதில் வந்து த்ரீ வீல் மாதிரி ஒன்று இதில் சின்ன ஒரு சொப்பு மாதிரி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொன்றும் அதோட விலையெல்லாம் போட்டுக்கிறாங்க.
விலையெல்லாம் ஒன்றும் போட்டு இல்லை.
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது விலையெல்லாம். ஆனால் பரவாயில்லை, இதில் ஒரு அவசரத்துக்கு வந்து குடிக்கிறதுக்கு இருக்குதேன்ட்டு ஒரு சந்தோஷமாக போய் போக வேண்டியதான். ஓகே, நாங்கள் இன்டர்நெட்டில் புக் பண்ணதால் அதை அந்த கேர் கோட்டை வச்சு அந்த மிஷினில் காட்டணும். காட்டின அப்புறம் உள்ளுக்குள்ளே விடுவாங்க. இதோட ரேட்டெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ கொஞ்சத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன மாதிரி ரேட்டுலாம் வருதுண்டு.
ஒரு ஆளுக்கு நாற்பது யூரோ கிட்ட வரும். இப்போ வெயிட்டிங்கில் நிற்கிறோம் ரயினுக்கு. ஓகே, வந்துட்டுது நம்மட ரயின். ஓகே, வா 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 வா. என்ன இருந்தாலும் சின்ன ரயின் தான். ஆனால் இவ்வளோ பேர் என்னென்ன மண்டு என்ன மாதிரி ஏற போகிறாங்கன்னு தெரியல. சின்ன ஒரு குட்டி ரயின் உண்டு. ஓகே, இந்த ரயினில் நாம் ஏறிட்டோம்.
என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இதில் போகிற வழியில எல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிகள்லாம் இருக்குது. நிறைய விளையாட்டுகள்லாம் இருக்குது. இந்த இருக்குது.
இந்த மாதிரி விளையாட்டுகளையும் நாங்கள் பிறகு வந்து தான் நாங்கள் அதில் விளையாட போகிறோம். முதல்ல நான் வந்து நாற்பது யூரோன்னு சொன்னேன், ஒரு ஆளுக்கு நாற்பது யூரோன்ட்டு. அதாவது என்னத்துக்குலாமண்டா நாற்பது யூரோண்டா, இந்த ரயிலில் போய் அங்கே அந்த இடத்துல கொண்டு போய் விடுவாங்க. பெரிய மொந்தானியில் கொண்டு போய் ஏத்தத்தில் கொண்டு போய் விட போகிறாங்க. அதிலிருந்து நாங்கள் கேபிள் எடுக்கணும். கேபிளில் போய் ஐஸ் மலை பார்க்க போகிறோம். அப்படி இது நல்ல செக்ஷன்கள் இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ரேட்டில் தான் இந்த ஒரு ஆளுக்கு நாற்பது யூரோ எடுக்கிறாங்க. ஆனால் கன தூரம் போகுது.
ஒரு டனல் வருது.
கன தூரம் போய் ந ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு முக்கால் மணித்தியாலத்துக்கிட்ட ஓடும் போல். ஆனால் கொஞ்சம் பயங்கரமான இடமா இருந்தது. ஏனென்றால் சரியான ஏற்றத்துக்கு போய்க்கிட்டே இருந்தது. அந்த சரிவாக போகும்னு சொல்லுவாங்க செங்குத்து, அந்த மாதிரி ட்ரெயின் போய்க்கிட்டே இருந்தது. அது வேறு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது, ட்ரெயின் ஒழுங்காக கொண்டு போய் சேர்த்துருவோமெண்டு. இந்த பிளேனில் போயின்னு இருக்கும்போது ஏத் ஏற்றம் போய் ஏ ஏறும்போது ஒரு காது செவிடு செவிடாக இருக்கும். அப்புறம் இறங்கும்போது ஒரு காது செவிடாக போகும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் எனக்கு ஃபுல் அவுட்டாக போயிட்டுது, காதெல்லாம் ச செவிடாகவே போயிட்டுது. ஒன்றுமே கதைக்கிறதெல்லாம் விளங்க மாட்டேன்னுட்டுது. பாருங்க, அதில் ஒரு ஆள் நிற்கிறாரு. அது கீழேருந்து வந்திருக்கிறார் போல், நடந்து நடந்து வாராங்க. அப்படியும் சில பேர் வாராங்க. நல்லா நடக்கக்கூடியவங்களுக்கு இது நல்லா நடக்கிறாங்க கூடுதலாக இதுலேயே. நமக்கு அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
இது ஒரு ஸ்டேஷன்.
இந்த அதில் இந்த மாதிரி ஏத்தங்கள்ல எல்லாம் நடக்கிறதுக்கு பெரிய கஷ்டம். இது பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்கிற ட்ரெயினை பாருங்கள், சூப்பராக இது. நல்ல சுவிஸ் ட்ரெயின்கள் மாதிரி நல்ல ஸ்டைலாக செய்து வச்சுக்கிறாங்க. இந்த இந்த ட்ரெயினில் இருக்கிற ஆட்கள்லாம் வந்து அங்கே போய் பார்த்து போட்டு வந்தாக்கள் அப்படியே பார்த்துட்டு போகிறாங்க. ஐஸ் மலையெல்லாம் பார்த்து போட்டு போகிறாங்க. நாங்கள் இனிதான் பார்க்க போக போகிறோம். பாருங்க, இந்த ட்ரெயின் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எங்களை வடிவாக கொண்டு போய் சேஃப்டியாக கொண்டு போய் விட்டுறணுமென்று ஒரு பயம் ஒன்று இருக்குது. ரசிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக கிடக்குது. ஏனெண்டா சரியாக கொண்டு போய் சேர்ந்துடணுமேன்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம் உண்டு. அதால் அரைவாசி பயமும் அரைவாசி ரசிப்புமா கொஞ்சம் போய் சேர்ந்து சேர்ந்தோம் போய்.
போலா சரியான பள்ளத்தில் நிக்குது.
நான் அந்த ஜன்னல் பக்கம்தான் இருந்தேன். பெருசாக அதில் விளங்க மாட்டேங்குன்னு சொல்லிப்படி இங்கால சைட்டில் நிறைய மலைகள்லாம் தென்படுது. அதால் நான் இங்கால கதவு பக்கமாக வந்தேன். கதவு கிட்ட நின்று பிடிச்சி நிற்கிறேன். அது எப்படி நின்றேன்னா அது பார்த்தா சிரிப்பீங்க. ஏன்னாண்டா செங்குத்தாக நிற்க வேண்டியா போயிட்டுது. கால் வந்து ஒரு பக்கம் பேலன்ஸ் அந்த சரிவாக நின்று மற்ற காலை ச இந்த எப்படி ஏத்தத்தில் நம்ம நடப்போம் அந்த மாதிரி நிற்க வேண்டியா இருந்தது.
மேலே போயிட்டோம். காதெல்லாம் அடைக்க தொடங்கிடுச்சு.
அப்படி சரிஞ்சுக்கிட்டு போய்க்கிட்டே இருந்தது செங்குத்தாவே. அது கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ பள்ளத்துக்குள்ள பள்ளமாக இருக்குது. நாங்கள் அவ்வளோ அவ்வளோ தூரம் நாங்கள் அவ்வளோ உசரத்தில் இருக்கிறோம். அந்தளவு உசரத்தில் இருக்கிறோம் நாம்.
நல்ல உச்சத்துக்கு வந்துட்டோம் நாம. ஓ my God, wow, சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் கிடக்குது. காதெல்லாம் ஃபுல் அப்செட்டாக கிடக்குது. நல்லா
இந்த கீழே பாருங்கள் குட்டி குட்டி வீடுகள்லாம் இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்மட நாம் இருக்கிற இடமெல்லாம் இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே தான் இருக்கும். அதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம மேலே உச்சத்துக்கு வந்துங்கன்னு இருக்கிறோம். இன்னும் போய்கிட்டே இருக்குது. இன்னும் மேலே ஏற்றத்துக்கு தான் போயின்னு இருக்குது அந்த ரயின். பார்ப்போம் எங்கே போய் இனி அடுத்தடுத்த கட்டமெல்லாம் எப்படி இருக்குமென்று எனக்கெண்டா ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது, என்ன பார்க்க போகிறோமென்று ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொன்றும். பார்ப்போம் என்ன செய்ய அடுத்தடுத்த கட்டமெல்லாம் என்னன்னு பார்ப்போம். இதில் ஒரு குட்டி பாலம் மாட்டம் செய்து வச்சுக்கிறாங்க. அதான் இப்படி இந்த வளைவு வளைவாக தெரியுது பாருங்கள். அதில் முந்த ம மலை சைட்டுகளையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த ஒவ்வொரு ஒரு லைனாலாம் போகிறதெல்லாம் வந்து நிறைய ஆக்டிவிட்டிகள் அதுலெல்லாம் அடங்கி இருக்குது. அதால் தான் அந்த ஒவ்வொரு லைனாக அந்த ஷேப் பண்ணி சே அந்த மெயின்டைன் பண்ணிக்கின்னு வராங்க. அதுகளெல்லாம் கன்றுகளெல்லாம் வளர விடாமல் அதில் அந்த இடத்துல எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுல எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ஆக்டிவிட்டி தான் நடக்குது அதில்.
இந்த ரெயின் வந்து இடையிலெல்லாம் நிற்கல, எதுவும் இடையில அது போகிற வழியிலெல்லாம் ஸ்டேஷன் ஒன்றும் இல்லை. ஒன்றில் ஏறினோம்னா அடுத்த இதில் கொண்டு வந்து விடுவாங்க, அவ்வளோதான். இதில் இடையில நிப்பாட்டுற விளையாட்டெல்லாம் இல்லை. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மலை சைட்டுகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இயற்கை இயற்கை அழகுகளை யாராலையும் அடிச்சு கொள்ள முடியாதுன்ற மாதிரி அப்படி ஒரு அழகாக கொட்டி கிடக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துக்கு எனக்கு ஒரு ஆசை உண்டு. நான் கூடிய சீக்கிரத்தில் வின்டர் டைம்லேயே நான் ஒருக்க இந்த இடத்த ஒருக்க வந்து பார்க்கணுமென்ற ஒரு ஆசை ஒன்று இருக்குது. பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி சாத்தியப்படுதுன்னு தெரியலை. வின்டர் டைம்லேயும் ஸ்கீ விளையாட்டுகள்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் கொஞ்சம் இதில் விளையாடுவாங்களாமா. வின்டர் டைம்லேயும் சரி சம்மர் டைம்லேயும் சரி இந்த இடம் பெஸ்ட்டு. அவ்வளோத்துக்கு டூரிஸ்ட் வந்து போய் எடுக்கிற இடமா தான் இருக்குது. எல்லா எல்லா நேரமுமே பெஸ்ட்டாக தான் இருக்குது இந்த இடமெல்லாம்.
இன்னும் நல்லா மேலே போய்கிட்டே இருக்குது.
அதால் வின்டர் டைம்லேயும் ஒருக்கா வரணும் போல் இருக்குது. பாப்போம் என்ன மாதிரி சாத்தியப்படுதுண்டு.
இதுக்குள்ள ஆட்களும் நடந்து நடந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மலையில் ஏறுறவங்களும் இருக்கிறாங்க தானே, அவங்க அப்படியான ஆட்கள் நடந்து மேலே வாராங்க. நல்லா கோணெல்லாம் அடிச்சுங்கண்டு சூப்பராக வந்துங்கன்னு இருக்குது. நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் சுவிஸ்லேயும் இருக்கணும். வில்லேஜ் சைட்டில் போனால் இந்த மாதிரி ரெயின் எடுத்தால் இந்த மாதிரி சீனரியில் நம்ம பார்க்குறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும். இதில் இது வந்து நார்மலாக வந்து சுவிஸும் இத்தாலியும் அடுத்தது வந்து பிரான்ஸ் மூன்று எல்லை இதுக்குள்ள அடங்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது எல்லாம். அமேசிங். ஓ my God. கொஞ்சம் பயமாகவும் கிடக்குது திக் திக்கண்டுது.
திக் திக் நிமிடங்கள்ன்ற மாதிரி அப்பப்போ பயந்துக்கின்னு போக வேண்டியா இருக்குது. ஏனெண்டா அது இன்னும் ஒசரத்தில் போய்க்கிண்டே இருக்குது விடாமல்.
சொட்டு கூட இப்படி எதிர்பார்க்கல, இப்படி எல்லாம் பார்ப்பேன்ட்டு.
அது வேற பயமாக கிடக்குது. எங்கடா கொண்டு போய் விட போகிறாங்கன்னு தெரியலேன்னு, மாட்டிக்கிண்டமோ தெரியலேன்ட்டு.
ஆனால் கொஞ்சம் பயம் பயம் இருக்குது.
என்னடா இடையில நிப்பாட்டுறதுக்கு வழி இல்லை, ஸ்டேஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏனெண்டா நீங்கள் நீ முதல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில் ஏறும்போது அது நாங்களாவே தானே நடந்துக்கின்னு போனது. அது நான் இடையிலேயே நின்றுட்டேன். இப்படி ஏற்றந்தான் அதுவும் ஏறிக்கிண்டே போகுது. அதே மாதிரி இதுவும் அப்படித்தான் போகுது. ஆனால் இது நமக்கு வழி இல்லை, வேறு வழியே இல்லை. ஏறுனா ஏறுனா தான் ஜெயிலுக்குள்ளே போன மாதிரி இருக்கணும், மாட்டின மாதிரி. இனி அங்கே தான் கொண்டு போய் விடுவாங்க. அது வரைக்கும் நாம் பேசாமல் வாயை மூடிக்கிண்டு வர வேண்டியதான். ஏண்டாப்பா முடிவில்லாமையே ஏற்றிக்கிண்டே போகிறீங்கடாப்பா, என்னடாப்பா ஏதோ ஒரு முடிவொன்று வரத்தானே வேணும், எப்படா நிப்பாட்ட போ அப்படி பயந்துக்கிண்டே போய்க்கிண்டே இருக்கிறேன் நானும். காதண்டா ஃபுல் அவுட்டாக போயிட்டுது. இது எப்போ தான் இந்த காது அடைப்பு நிற்குமென்னு தெரியல. அது வேற குழப்பமாக கிடக்குது. அலௌன்ஸ் பண்ணாங்களும் ஏதாவது சொன்னாங்களும் எனக்கு விளங்காது டோட்டலாக. எல்லாரும் ஓடும்போது நானும் சேர்ந்து ஓட வேண்டியதான் போல் பார்த்து பார்த்துட்டு. இது என்னடாப்பா இது முடிவில்லாமல் போய்க்கிண்டே இருக்குது. ஒரு அவசரத்துக்கு ஸ்டேஷன் ஏதாவது இருந்தாலும் நான் பட்டண்டு இறங்கிடுவேன். உண்மையிலேயே நான் பட்டண்டு இறங்கிடுவேன். ஏனெண்டா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் நீர்வீழ்ச்சியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் இடையிலேயே ஸ்டாப் பண்ண இப்போ பண்ணியாச்சுது. அதே மாதிரி இதுவும் ஸ்டேஷன்கள் இருந்துட்டா என்னை இறக்கி போட்டு பிறகு நீங்கள் வரும்போது இறங்கின்னு வாங்கன்ற இறக்கி போட்டு பிறகு வரும்போது என்னை ஏற்றிக்கின்னு போங்கன்ற மாதிரி இறங்கியிருப்பேன். ஆனால் இது வேறு வழியே இல்லாமல் இருக்குது. ஏறுனா உண்டு, இறங்குனா அங்கே தான்ன்ற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கினேன்.
நார்மலாக பிளேனில் போய் மேலே நின்று பார்க்குற மாதிரி இருக்குது இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துருந்தா.
என்ன செய்கிறேன்னு தெரியலை, யோசிச்சுக்கிண்டு இருக்கிறேன். அது வேறு கால் வேறு எனக்கு பேலன்ஸ் இல்லாமல் செங்குத்தாக நிற்கிது ஒரு பக்கத்தால்.
அவ்வளோ உச்சத்தில் போய் நிற்கிறோம்.
என்ன பண்ணுறேன்னு தெரியல. வீடியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எடுக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? பேசாமல் லைக்கை போட்டுட்டு போங்க ஒருக்கா, அப்போ தான் எனக்கு எனர்ஜிக்கு வரும்.
இந்த மலையெல்லாம் வந்து பாருங்க, அவ்வளோ வெள்ளை வெள்ளையெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து ஐஸ் ஐஸ் மலை அதெல்லாம். அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே நீர்வீழ்ச்சி வருது. ரெண்டு ரெண்டு பக்கம் நீர்வீழ்ச்சி வருதா. என்ன இது மண்ணெல்லாம் சரிஞ்சு கொட்டின மாதிரி இருக்குது. இப்போ அதை பார்க்கவே பயமாக கிடக்குது. ஏன் ஸ்லோ பண்ணுதுன்னு தெரியல.
ஏன் ஸ்லோவாக போயிருந்து இருக்குதுன்னு தெரியல. ஒருவேளை இடம் வந்துட்டு தெரியல. ஓ சூப்பர் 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 இடம் வந்துட்டு போல். தப்பு நம்ம புழைச்சான்னு முதல்ல ஓடுவோம். அதே மாதிரி திரும்பி வரணுமே, அந்த பையன் இருக்குது இப்போ திருப்பி திருப்பி.
நடக்கிறதுக்கு ஒரு பாதையில் விட்டுக்கிறாங்க.
அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் பயம் கொஞ்சம் தெளிஞ்சிரும்.
இதில் நடந்தும் வரலாம். தனியாக ஸ்டேஷன்லேருந்து இறங்கி போய்க்கிறாங்க.
ஓகே, ஸ்டேஷன் வந்துட்டு போல். ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ளே நிறைய பேர் நிற்கிறாங்க.
இறங்கி நின்று நாங்கள் இதெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே, இதில் தான் நம்ம இதை பார்க்க போக போகிறோம்.
ஏன் ஸ்டாப் பண்ணுது, நாங்கள் இறங்குவோமே தெரியல, பார்ப்போம்.
என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்ப்போம், என்னெல்லாம் இருக்குதுன்ட்டு.
ஓகே, இந்த ஸ்டேஷனில் ஸ்டாப் பண்ணபடியால் நாங்கள் இதை சுற்றி பார்க்க போகிறோம். இதில் எல்லாருமே நாயோட தான் வராங்க. யாரை பார்த்தாலும் இந்த இடங்கள்ல நாய் தான் கூடயா இருக்குது. ஓகே, இது ஒரு ஸ்டேஷன். இதில் ஒரு சின்ன ஒரு சொப் கொண்டு வச்சுக்கிறாங்க. இது வேண்டுறா வேண்டலாம்.
இவ்வளோ தூரம் ம மேலே ஏறினதுக்கு ஒரு வேத்து தான். ஏனென்றால் அவ்வளோ அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. ஐஸ் மலையும் ஒரு பக்கத்தால் இருக்குது, இங்கால பச்சை பசேலன்ற ஒரு மலையும் மலைகளும் ஒரு பக்கத்தால் இருக்குது, இங்கால மண்ணும் ஒரு பக்கத்தால் சரிஞ்சிருக்குது. இதை ஒரு ஆராய்ச்சி செய்யணும், இது என்ன மண் ஏன் இப்படி சரிஞ்சு நிற்கிதுண்டு. அப்பப்போ சரியுமா இல்லாட்டி இதுதான் டிசைனான்னு தெரியலை. எதுவும் வேலைகள் நடக்குதா அண்டு ஒரு வேளை அதுவும் தெரியலை. ஒரு வேளை சில இடித்து எல்லாம் செய்வாங்க, அதுகளும் ஏதாவது வேலைகள் எதுவும் நடக்குதோ தெரியலை. பார்ப்போம் அதெல்லாம் என்ன மாதிரிண்டு. உண்மையிலே வேத்து தான். அவ்வளோ தூரம் வந்ததுக்கு உண்மையிலே நல்ல உயரத்தில் தான் நிற்கிறோம் பார்க்குறதுக்கு.
இப்போ இந்த இடத்துக்கு பேர் வந்து லே த்ரூ. இப்போ இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக லே த்ரூ. இது வந்து க்ரோன் த்ரீன்னு சொல்கிறது, பெரிய இடம். க்ரோன்ன்றா பெருசுன்னு சொல்கிறது. லே த்ரூ, க்ரோன் த்ரீ. இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. கிளாஸ் சாப்பாடுகள் எல்லாமே வேண்டி சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது இல்லை? மொந்தானி சைட்லேயும் மவுண்டன் உச்சத்துலேயும் பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது. சூப்பரா. ஓகே, நாம் இங்கால போவோம். நம்ம சாப்பாடெல்லாம் ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சுது. அதால் நாம் சாப்பாட்டில் மெனக்கெட தேவையில்லை. வீட்டிலே எல்லாம் பானெல்லாம் வச்சு செட் பண்ணி கடையில் வேண்டுறதெல்லாம் வேண்டிட்டு பேக்லேயே கொண்டு வந்தாச்சுது. அதால் நம்ம சாப்பாட்டு செக்ஷனுக்குள்ள மெனக்கெட தேவையில்லை. இப்படி ரசித்து ரசித்து பார்க்க வேண்டியதான். நம்ம இதை ரசித்து ரசித்து பார்த்து சொல்லட்டி சொல்லட்டி வீடியோ எடுக்கிறது தான் இனிமேல் நம்மளோட வேலை.
Si vous débusez les choses à l'échelle de l'Alpe entière, et on regarde les paysages actuels, et on regarde la quantité qui est injectée en et produite dans l'atmosphère, eh bien, il est invraisemblable qu'il y ait des glaciers dans les Alpes à la fin du siècle.
குரூப்பாக வந்தவங்க மயக்க போட்டு இது விளங்கப்படுத்துகிறாங்க.
Alors ça paraît invraisemblable puisque ces glaciers sont là depuis plus de deux millions et demi d'années, et quand on voit qu'en seulement deux ans, on arrive à perdre plus de dix pour cent du volume total, eh bien on comprend que ce soit possible. Et les paysages alors seront totalement différents de ceux que l'on a aujourd'hui sous les yeux, et surtout les Alpes en tant que château d'eau de l'Europe.
ஆ இதில் வந்து சாப்பிட்டுக்கின்னு ரசிச்சுக்கின்னு தான் சாப்பிடலும் போல் போல இல்லை, அதான் உண்மை.
Eh bien, le château d'eau, il sera de Bien à sec, avec évidemment des conséquences de effondrement du massif alpin. Ici, la mer de glace alimente un torrent qui s'appelle l'Arveyron, qui alimente la rivière qui s'appelle Chamonix, qui s'appelle l'Arve.
எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதான். அழகாக ரசிச்சுக்கிண்டு சாப்பிட்றாங்க.
Et l'Arve se jette dans le Rhône.
மேசையெல்லாம் போட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
Eh bien, l'Arve, aujourd'hui, c'est le plus important tributaire du Rhône
ஆனால் வெயிலண்டா நல்லா கொளுத்து தான்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வெயில் தான் அடிக்குது, ஆனால் நல்லா
qui jette du glace.
இப்போ நாங்களும் அதிலேருந்து
இருக்குது.
Donc on voit dans le Rhône.
சாப்பிடுவோமென்று ட்ரை பண்ணுறோம்.
En deux mille vingt-deux, côté italien, la mer de glace s'est trop et bien complètement
ஆனால் வெயிலண்டா பச்சை கொளுத்துது, அதில் நின்று சாப்பிட இல்லாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சில பேர் ரசித்து சாப்பிட்டு நிற்கிறாங்க.
இப்போ நாங்கள் கெபின் எடுக்க போகிறோம்.
இந்த ஃபுல்லாக இந்த செக்ஷனையெல்லாம் நாம் பார்த்துட்டு இதுக்கப்புறமா தான் ஐஸ் மலை பார்க்க போகணும்.
கெபினில் கொஞ்சம் நேரம் சுற்றி சுற்றி நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம்.
அதில் எனக்கு ஃபுல் வீடியோ இதுலேயே இருபத்தெட்டு நிமிஷம் ஆயிடுச்சுது இந்த வீடியோ வந்து.
சூப்பராக இருக்குதுல்ல?
அடுத்த வீடியோவில் தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் காட்ட போகிறேன், ஐஸ் மலையெல்லாம். அதில் இதில் வந்து அதாவது இது கேபிளில் போகணும்.
எவ்வளோ அழகான இருக்குது.
கேபிளில் போய் அங்கே போய் இறங்கும்.
என்ன மாதிரி கெபினில் நாங்கள் போக போகிறோம்.
இந்த பாருங்கள், அந்த கேபிள் போகுது பார்த்தீங்களா, பாக்ஸில் போகுது, கெபின் மூலமாக போகுது.
இந்த அளவு உயரத்துக்கு தான் போவோம். அது சூப்பராக இருக்குது.
பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
இதை விட உயரமானதெல்லாம் இருக்குது.
இது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது.
ஆனால் இன்னைக்கு போக பயமாக கிடக்குது.
சில இதுகள் வந்து தான் சரியான உச்சத்துக்கு போய்க்கிட்டே இருக்குது, அதான் கொஞ்சம் பயமாட்டே இருக்கும்.
அதால் நான் இந்த மாதிரி கெபினில் போனமண்டத்துக்காக, வந்ததுக்கும் போன ஏறினமண்டத்துக்காக இதில் ஏற ஏற போகிறோம்.
இப்போ நாங்கள் இதில் தான் போகணும். இதில் போகிறதுக்கு கீழே இறங்கிங்கன்னு போகணும். அது வேறு ப வேறு செக்ஷனா, அதை பாருங்கள்.
ஓகே,
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சிரிப்பு தான் வரும்.
வாங்க, let's go.
நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், கீழே நடந்துக்கிட்டே போக வேண்டியா கிடக்குது. அதெல்லாம் இனி அடுத்தடுத்த வீடியோவில் வரும்.
இப்போ நம்ம சுற்றுறதெல்லாம் சுற்றி சுற்றி
சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் இந்த வீடியோவை பார்த்து.
பசி இல்லை.
இது வந்து திறக்கிற டைம் போட்டிக்கிறாங்க, பூட்டுற டைமும் ஒன்பதரைலேருந்து நாலு மணி வரையும்.
ஒன்பதரையிலேருந்து நாலு மணி வரையும் இதுக்குள்ள
இது வந்து இந்த பில்டிங் வந்து செய்திக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துவங்கி இருபத்தி நாலில் தான் முடிஞ்சிக்குது.
கெபின். நம்ம அதுக்குள்ள போகிறோம்.
நான் வாரதுன்னு கேள்விப்பட்டுட்டாங்க போல், அதால் தான் அவங்க இந்த மாதிரி செய்து சேஃப்டியாக செய்து வச்சுக்கிறாங்க.
டிக்கெட் எடுக்கிறாங்க இருக்கிறாங்க போல.
நான் கல் மலையிலெல்லாம் நடக்க மாட்டேன்னு தெரியும் தானே, அதால் நான் கொஞ்சம் சேஃப்டியாக வரணுமன்றதுக்காக செய்திக்கிறாங்க.
நாம் ஏற்கனவே எல்லாமே ஒரு ஆளுக்கு நாற்பது யூரோன்ட்டு எடுத்தாச்சு.
அவ்வளோ சனமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதால்
சுற்றியான சனம் நிற்கிது.
இருக்கிறது ஓடி போய் பார்க்க வேற மாதிரி
க்யூண்டா சொல்லி வேலை இல்லை, க்யூ அந்த மாதிரி நிற்கிது. இதெல்லாம் மலைகள்லாம் ஏறி இறங்கி நிற்கணுமா, நல்ல வேலை படி செய்து வச்சுக்கிறாங்க.
லைனை பாரு.
உண்மையிலே பெரிய thanks நான் சொல்லணும் அவங்களுக்கு.
நினைக்கிறேன் பின்னேரம் தான் முடியும் போல.
ஓகே, நம்ம போய்க்கிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், இதுதான் நாங்கள் வந்த அந்த மீட்டர் தூரமும் செங்குத்தாக இருக்குது.
நம்ம வந்து எத்தனை மீட்டர்?
செங்குத்தாக தான் இந்த இதுக்கு பாலமும் போக போகுது.
நூற்றி மூன்று
இனிமேல் போகிற பாதையும் அப்படி தான் இருக்க போகுது. சரி போவோம், என்ன செய்கிறது, வந்தாச்சு, இனிமேல் வந்தாச்சு, இனிமேல் போ, ஒன்றும் அங்கால இங்காலெல்லாம் நகர இயலாது, போகிறது போகிறது தான்.
மீட்டர்
இந்த பாருங்கள், அந்த ஐஸ் மலையை செய்கிறதுக்காண்டி இவங்க செய்து வச்சுக்கிற ஆ இந்த கருவிகள் எல்லாம் கொண்டு வந்து எப்படியெல்லாம் அங்கேருந்து மலைகள்லேருந்து கீழே இருந்து மலைகளுக்கு மேலே ஏற்றி கொண்டு வந்தாங்கன்னு எனக்கேண்டா தெரியலை.
அதெல்லாம் இப்படி தான் கல் பாறை அந்த பில்டிங் எல்லாம் கட்டி நம்மளை வெறும் பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க உண்மையிலே. நான் இந்த ஒரு ஆளுக்கு நாற்பது யூரோன்னு நான் கவலைப்படையில.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் மேலே கொண்டு வராங்கன்னா நம்மளோட
ஏனென்றால் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலைகளை செய்துக்கிறபடியால் உண்மையிலே அவங்களுக்கு ஒரு ஒரு டொனேஷன் மாதிரியே இருந்துட்டு போகட்டுமென்ற மாதிரியே இருந்தது. ஏனென்றால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்க்குறதுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
நாங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் ஒரு சேஃப்டியாக போகணுமன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்து வச்சுக்கிறாங்க இந்த விஷயங்களெல்லாம்.
நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாம் ஆஜராகிட்டோம் இங்கே. அதனால் பெரிய ஒரு thanks சொல்லணும்.
ஐஸ் மலை பார்க்குறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
என்னென்னா மக்களுக்கு படிகளை நல்ல சேஃப்டியாக கொண்டு போகிற மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க.
அது அதுவும் அதை ஒரு பே அதை ஒரு சேஃப்டியாக ஒரு துணியால் போத்தி அந்த ஐஸ் மலையையும் பாதுகாத்து வராங்க.
உண்மையிலேயே அவங்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே thanks தான் சொல்லணும்.
அது எப்போ கரையும் எப்போ முடி போகுதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் இந்த இனிமேல் நான் காட்ட போகிற மலை அடுத்த வீடியோவில் தான் அது வரப்போகுது. அந்த மலையை நீங்கள் பார்க்கும்போது பார்க்குறாக்கள் போய் பார்த்துருங்க. அவ்வளோ சீக்கிரமாக பார்க்கலுமோ அவ்வளோ சீக்கிரமாக போய் பாருங்கள். ஏனெண்டா அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே போகுது. அதால் அது ஒரு காணாமையே போயிடும். இதில் தான் அந்த வேலை செஞ்ச ஆட்கள்ன்ற ஃபோட்டோலாம் போட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே நான் thanks சொல்கிறேன், இவ்வளோ பேருக்குமே நான் thanks சொல்கிறேன். ஏனெண்டா அவ்வளோ கஷ்டமாக இந்த மிஷின்களெல்லாம் எவ்வளோ ஏற்றி அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு இந்த வேலைகளெல்லாம் சேஃப்டியாக மக்கள் பார்க்குறதுக்காண்டி இவ்வளோ பாடுபட்டு செய்திருக்கிறபடியால் உண்மையிலேயே நான் நன்றியை தான் சொல்லணும் இவங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.